ஆடி மாதம் அம்மன் கோவில்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உகந்த மாதம் அப்படின்னு சொன்னாலும் கூட இந்த ஆடி மாதத்தில் செய்யக்கூடிய குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது நம் வாழ்வில் இருக்கும் எல்லா பிரச்சனைகளையும் நீக்கும், தவிடு பொடி ஆக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. ஆடி மாதம் அற்புதம் நிகழ்த்தும் மாதம் அப்படிங்கிறது உண்மை. அந்த ஆடி மாதத்தில் குல தெய்வ வழிபாட்டை செய்வது மிக மிக சிறப்பு வாய்ந்ததாகவே சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பாக ஆடி மாத வெள்ளிக்கிழமையில குல தெய்வத்தை வழிபடுவது குடும்ப நலனுக்காகவும் அம்பாளின் அருளை பெறுவதற்காகவும் செய்யப்படும் ஒரு முக்கியமான சடங்கு அப்படிங்கிறது உண்மை. ஆடி மாதம் குல தெய்வத்தை நம்ம வழிபாடு செய்வதால் குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். ஆடி மாதம் அம்பிகைக்கு உகந்த மாதம் அப்படிங்கிறதுனால குல தெய்வத்தை வழிபடுவதன் மூலம் அம்பிகையோட அருளையும் சேர்த்து பெறலாம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு இந்த ஆடி மாத வெள்ளிக்கிழமை ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செய்ய வேண்டிய குலதெய்வ வழிபாட்டு முறையை தெரிஞ்சுக்கலாம். ஆடி மாதத்தில் குல தெய்வத்திற்காகவே இப்படி ஒரு தீபத்தை ஏற்றி நம்ம வழிபாடு செய்யும் பொழுது மிக சிறப்பான பலன் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது உண்மை. எப்போதும் போல அம்பாளை நம்ம வழிபடுவதோடு குல தெய்வத்தையும் சேர்த்து வழிபட குல தெய்வம் அது மட்டுமல்ல அம்பாளின் அருள் நமக்கு பரிபூர்வமாக கிடைக்கும் அப்படின்னும் இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை செய்வதன் மூலம் குல தெய்வம் மனமகிழ்ந்து நம்ம வீட்டிற்குள் வந்து அருள் ஆசி புரிவார்கள் அப்படின்னும் நம்பப்படுது. இந்த எளிமையான வழிபாட்டு முறையை பற்றி தான் அந்த குல தெய்வ தீபத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த தீபத்தை இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு நாளிலோ அல்லது ஆடி மாதம் முழுவதுமே அந்த குலதெய்வ தீபத்தை வைத்து வழிபடுவது பரிபூரண ஆசிர்வாதம் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறதும்.